சொல்லுங்க மிஸ்டர் வர்மா, உங்க ஒர்க்கு தான் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டு இருக்கு. சொன்ன தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துடும், கவலையே படாதீங்க. Okay <laughs> okay okay, sure sure, thank you thank you. வாங்க பார்த்திபன்.
சார், வர சொல்லியிருந்தீங்களே.
ஆ, please sit down.
Thank you sir.
அந்த ராயல் சாஃப்ட்வேர் சிஸ்டத்தோட ப்ராஜெக்ட் எந்த லெவலில் இருக்கு?
Almost completed sir. இன்னும் 2 நாளில் ரெடி ஆயிரும்.
ஆ, குட். மேன் பவர்லாம் கரெக்டாக இருக்குல்ல? ஏன்னா அது பெரிய கம்பெனி, சொன்ன நேரத்துக்கு ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டா தொடர்ந்து நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கம்பெனி சிஓ ஆர்ஜே ராமன் அதை தான் சொன்னார்.
கவலைப்படாதீங்க சார், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள,
வா கோவிந்தா, என்ன விஷயம்?
நம்ம கம்பெனியோட இம்ப்ரூவ்மெண்ட்காக சில பிளான்லாம் போட்டிருக்கேன். அதை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்ன ஏதாவது புது ஆர்டர் கொண்டாந்துருக்கியோ?
புது ஆர்டர் எதுக்கு மாப்பிள்ள? இருக்கிற ஆர்டரை வச்சு நம்ம லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாமே.
ஆஹா, அப்புறம் என்ன?
செலவை கொஞ்சம் குறைக்கணும் மாப்பிள்ள. செலவை குறைச்சிட்டா இன்னும் 2 பங்கு லாபம் நம்ம கிடைக்கும்ல.
செலவை குறைக்கிறதா? எப்படி? ஸ்டாப்புங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்காம நிறுத்திடலாமா?
அதுல மாப்பிள்ள, ஸ்டாஃப்ஸையே குறைக்கணும்.
என்ன சொல்ற நீ?
ஆமா மாப்பிள்ள, நம்ம கம்பெனியில தேவைக்கு அதிகமாக ஆட்கள் இருக்காங்க. ஒருத்தர் செய்யற வேலைக்கு 3 பேர் இருக்காங்க. வேலை இல்லாதனால வெட்டி அரட்டை அடிச்சுக்கிட்டு காதல் பண்ணிக்கிட்டு நம்ம கம்பெனி பேரை கெடுத்துட்டு இருக்காங்க மாப்பிள்ள.
ஆமாம் சார், நான் கூட அதே தான் ஃபீல் பண்ணுறேன். நாம் தேவைக்கு அதிகமாக ஆட்களை வச்சுருக்கோம் சார்.
பார்த்திபன், நீங்களும் அப்படி நினைக்கிறீங்க? ஏற்கனவே மேன் பவர் கம்மியா இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க கேபினை விட்டு வெளியே வந்தாதானே மாப்பிள்ள உங்களுக்கு தெரியும்.
சரிப்பா, இப்ப என்ன செய்யணும்னு சொல்ற சொல்லு.
இதை மட்டும் கொஞ்சம் பாருங்க.
கோதை, மோகனா, கதிரேசன், வந்தனா, ராபர்ட், என்னப்பா இதெல்லாம்?
இவங்களெல்லாம் முதல்ல வேலையை விட்டு தூக்கணும் மாப்பிள்ள.
What nonsense you are talking?
கோதைய வேலையை விட்டு எடுக்கணுமா? இந்த கம்பெனியில் அவ எவ்வளவு முக்கியமான பொறுப்புல இருக்கா தெரியுமா உனக்கு?
என்ன பொல்லாத பொறுப்புல இருக்காவ? கோபுரத்தை பொம்மையா தாங்கிறதா? அவளுக்கு கொடுக்கிற சம்பளத்தை அவளை விட புத்திசாலியா 2 பேரும் அப்பாயிண்ட் பண்ணா சரியா போச்சு. அவளை எதுக்கு? இதோ பார்த்திபன் சார் அந்த வேலையை பார்த்துக்க மாட்டாரா?
Stop talking nonsense. யாரையும் வேலையை விட்டு எடுக்க முடியாது. ஆரம்பத்திலே நான் உனக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு உதவி பண்ணாட்டியாலும் உபத்திரம் பண்ணாதேன்னு பல தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு. ஞாபகம் இருக்கா?
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, கம்பெனிக்கு எதாவது நல்லது பண்ணலான்னு நினைச்சுதான்.
அப்படி யாரையாவது வேலையை விட்டு எடுக்கணும்னா மொத ஆள் நீயா தான் இருக்கணும்.
மாப்பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க மாப்பிள்ளை.
You can go.
கலியுகம்.
போடா. லுக் மிஸ்டர் பார்த்திபன், இவன் வளர்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கோதையை கேட்டுங்க. ஓகே?
Okay sir.
ம்.
படுபாவி பையன் எவ்வளோ மடக்கிறதுக்காக இப்படி டென்ஷன் அலைஞ்சுட்டு இருக்கான்னு தெரியலையே. பெருமாளே, அவன் ஹிட்லிஸ்ட என் பொண்ணு மோகனா மட்டும் இருந்துடக்கூடாதாப்பா.
மாமா
என்ன மாப்பிள்ளை?
இங்க வா.
வந்துடுறேன். என்ன வாசு,
ஏமாமா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
உன்னை ரொம்ப அது இல்லை, நீ பெரிய ஆளாகணும்னு தினமும் பெருமாளாண்டா கேவி கேவி அழுதுன்னு இருக்கேன்னு சொன்னேன்.
என்னது?
உன்னை பெருசாக தான் மாப்பிள்ளை என் மனசு நினச்சிட்டு இருக்கேன்.
நீ பெருசா நினைச்சதெல்லாம் போறோம். நான் எதுக்காக நம்ம ஆஃபீஸ்க்கு வரேன்னு தெரியுமா உனக்கு?
வேற எதுக்கு அங்கே வேலை பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிக்கிறதுக்கு?
என்ன மாமா நான் கேட்கறேன், நீ சைலண்டா நிக்கிற?
இது எனக்கு தெரியாத வாசு. நம்ம கம்பெனிக்கு அடுத்த எம்டி ஆகிறதுக்காக எல்லா வேலையும் கற்றுக்கணும், அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும்ன்ட்டு சின்சியராக டெய்லி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போயிட்டு இருக்கேன். கரெக்டா?
மண்ணாங்கட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தினமும் நான் அந்த கோதையை பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமா அவ மனசுல நான் இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறமா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ சொத்தை எல்லாம் நான் அனுபவிக்கணும். இப்படி கலர் கலரா நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அந்த கோதை ஆபீஸ் விட்டு வெளியில இருப்பதுல குறியா இருக்க. எனக்கு வர கோவத்துக்கு உன் கழுத்தை நெரிச்சு கொண்டு இல்லாம தோன்றது.
கொல்றா கொல்றா, உன் கையால சாவரத்தை நான் கொடுத்து வச்சிருக்கணும். பாசு, ஒரு மனுஷனுக்கு எப்பயும் 2 லட்சியம் இருக்கக்கூடாதுடா. அப்படி இருந்தா 2 லட்சியமும் தோத்து போயிடும். அதனால மனசுல ஏதாவது ஒரு லட்சியத்தை வச்சுக்கோ. இப்போ உனக்கு ஒரே லட்சியம் நம்ம கம்பெனி எம்டி ஆகிறதா தான் இருக்கணும். ஆனா அதுக்கு அந்த கோதை இடைஞ்சலா இருக்கா. அவ இருக்கிற வரைக்கும் நீ கம்பெனியில் நல்ல பொசிஷனுக்கு வரவே முடியாது. அந்த கோதை உன்னை வரவிட மாட்டா. அதனால தான் அவளை விரட்ட பார்த்தேன். வாசு, நான் எது செஞ்சாலும் அது உன் நல்லதுக்காக தான்டா இருக்கும்.
இல்ல மாமா, அந்த கோதையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் எனக்கு நன்மை. என்ன பாக்குற? அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எனக்கு ரெண்டு நன்மை இருக்கு. நம்பர் 1, அந்த கோதை எனக்கு கிடைக்கிறது. நம்பர் 2, கோதை கிட்ட இருந்து அந்த கண்ணனை பிரிக்கிறது. அந்த கோதையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எனக்கு மட்டும்தான் சந்தோஷம், கோதைக்கு இல்லை. அவ என் கூட வாழ போற ஒவ்வொரு நிமிஷத்தையும் மனசுக்குள்ள நினைச்சு நினைச்சு துடிச்சு சாக போறா. பெரிய ஜான்சி ராணி மாதிரி என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து லாக்கப்ல தள்ளனால அவ கழுத்துல ஒரு தாலியை கட்டி காலை முழுக்க எனக்கு அடிமையாக்குறேன் பாரு.
டே வாசு, நீ இவ்வளோ பிளான் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சடா. அவளை போய் நான் ஆஃபீஸ் விட்டு வரட்ட பார்த்தேனாடா. நல்ல வேலை உங்க அப்பா இதை ஒத்துக்காதது ஒரு வகையில் நல்லதா போச்சு.
ஓகே மாமா, நடந்ததை மறந்துரு. இனிமே நடக்க போறதை பத்தி பேசுவோம்.
சொல்லு வாசு.
நீ அந்த கண்ணன் ஆபீஸை விட்டு விரட்டினியே, அது மட்டும் போதாது. கோதையோட மனசுல இருந்தும் அவனை விரட்டணும். அதுக்கு முன்னாடி அந்த கண்ணன் யாரு, அவனோட பேக்ரவுண்ட் என்ன, அவன் எங்க இருக்கான்ற டீட்டெயில்ஸை சீக்கிரமா நம்ம கலெக்ட் பண்ணணும்.
கவலைப்படாத வாசு, கண்டுபிடிச்சிடலாம். உங்க அப்பா வேற அவன் மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அதுவே எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
என்ன சந்தேகம்?
அது என்ன ஏதுன்னு இப்ப கேட்காத. என் சந்தேகம் மட்டும் உறுதி ஆயிடுச்சுன்னா அந்த கண்ணனை ஒரே அடியா இல்லாம பண்ணிடுவேன். போதுமா?
அது போதும் மாமா.
டே கண்ணா, நீ யாருன்னு கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன்டா.
லட்சுமி, என்னடி இது? கன்னத்துல கைய வச்சுண்டு கப்பலே கவிழ்ந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. என்ன யோசனை?
அம்மா, எந்த கப்பலும் கவரல. ஆனா நீ மனசுல மிதக்க விட்டு இருக்க ஒரு கப்பல், அது கவுந்துருமோன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
நீ எந்த கப்பலை சொல்ற?
எனக்கும் அமுதனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியே, அந்த கற்பனை கப்பலை தான் சொல்றேன்.
அது ஏன் லட்சுமி கவிழ போகுது? பெருமாள் அனுகிரகத்துல உன்னோட கல்யாணம் நல்லபடியா ஜாம் ஜாம்னு நடக்கும்.
அது எப்படிம்மா நடக்கும்? அப்பா தான் பச்சை கொடியே காட்டலையே, அவர் தான் மாமா குடும்பத்தை கண்டாலே வெறுக்கிறாரே.
வாஸ்தவம் தான் லட்சுமி. அப்பா கிட்ட எப்படியும் சம்மதம் வாங்கிடுவேன்னு கோதை சொல்லியிருக்கா. நானும் அதைத்தான் நம்பின்னு இருக்கேன்.
அம்மா, அப்பாக்கும் மாமாக்கும் என்னதாம்மா பிரச்சனை?
ராகவன் ரங்கநாயகிய கல்யாணம் பண்ணிண்டது அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன். ராகவனை கூப்பிட்டு கேட்டு பாருங்கோ, உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும்னு சொன்னேன். அவர் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டார்.
அப்பா தான் கேட்க மாட்டேங்கிறார், நீயாவது மாமா கிட்ட கேட்கலாம்ல?
நானா?
ஆமாம்மா, நீ கேட்டா மாமா கண்டிப்பா சொல்லுவார்.
எனக்கும் அந்த யோசனை இருக்கு. ஆனா எப்படி கேக்குறதுன்னு ஒரு தயக்கம். அதான் நான் பேசாம இருந்துட்டேன்.
அம்மா, யோசிக்கவோ இல்லை தயங்கவோ இப்போ நேரம் இல்லை. நம்ம குடும்பத்தில் இருக்க குழப்பம் நீங்கணும்னா நீ மாமா கிட்ட கேட்டுதாம்மா ஆகணும்.
நான் கேக்குறதுனால நேக்கு என்ன லாபம்? இது அப்பாவுக்குன்னா தெரியணும்.
உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ அப்பா கிட்ட எடுத்து சொல்லலாமே. உண்மை தெரிஞ்சா அவர் மனசு மாறலாம் இல்லையா?
சரி, நான் கேக்குறேன்.
அம்மா, நம்ம குடும்பத்தை சுத்தி இருக்கிற பழியும் பாவும் நீங்கிறது எல்லாம் உன் கையில தாம்மா இருக்கு. நீ மாமாவை கேட்டுதான் ஆகணும்.
கண்டிப்பா என் தம்பிக்கிட்ட கேக்குறேன்.
டேய் கோவிந்தா, அன்னைக்கு பார்க்கு வரேன்னு சொல்லிட்டு வராமே இருந்துட்டியே. நீ ட்ரீட் கொடுக்க போறேன்னு சொல்லி ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தேன். கடைசியில் எனக்கு செலவு வச்சிட்டியடா.
சாரி வரதா, உள்நாட்டு குழப்பம், அதான் வர முடியல.
பரவாயில்ல பரவாயில்ல, அந்த செலவையும் சேர்த்து இன்னொருத்தர் உங்ககிட்ட வசூல் பண்ணிக்கிறேன். ஆமாம், போன விஷயம் என்னாச்சு? பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கிட்டியா?
வாங்க முடியல. மனுஷன் கல்லூரி மங்கனா இருக்கான், அசைஞ்சு கொடுக்க மாட்டேன்றானே.
ஏன், என்னதான் சொல்றான் அவன்?
அன்னைக்கு நான் வீட்டுக்கு போனப்போ நீ சொன்ன மாதிரி அவன் காலில் போய் விழுந்தேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
போகும்போது அவ்வளோ வீராப்பா போனேன், இப்போ ஏன்டா குழஞ்சிட்டு வந்து நிற்கிற, என்ன நாடகம் இதெல்லாம்? உதவாக்கார ஃப்ரெண்டு வக்கீல் வரதம் கொடுத்த யோசனை அதெல்லாம்.
உங்க ரெண்டு பேரும் உள்ளத்தள்ள தான் உங்க ரெண்டு பேருக்கு புத்தி வரும்னு சொன்னான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல எப்படியாவது இந்த பவர் ஆஃப் அட்டர்னி என்கிட்ட வாங்கி கொடு. அப்புறம் யார் உள்ள போறதுன்னு நான் பார்க்குறேன்.
அது சரிப்பா, இந்த power of attorney power of அட்டர்னின்னு சொல்றியே, அது எப்படி எழுதுறது, என்ன எழுதுறது?
ம்
வெறும் பேப்பரில் எழுதுனா போதுமா, இல்லை ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதணுமா? ஒரு இளவும் புரியலையேடா.
ம் எனக்கு தெரியும்டா, நீ இப்படி கேட்பேன்னு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நானே எல்லா டாக்குமெண்ட்டையும் தயார் பண்ணி ரெடியாகவே வச்சிருக்கேன். இதை எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்கி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி வருதா இதில் அவன் கையெழுத்து போடுவான்? இதை படித்து பார்த்தானா இதை கிழிச்சு என் தலை மேலே போட்டு கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ளுவானே.
நீ ஏன்டா அவனை படிச்சு பார்க்க விடுற? நீ தான் தினம் உங்ககிட்ட ஆஃபீஸ் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் கொடுக்குற இல்லை கையெழுத்து வாங்குறதுக்கு.
ஆமா,
அதுக்கு நடுவில் இதையும் வச்சிரு. வழக்கம் போல எல்லாம் கையெழுத்தாகிற மாதிரி இதுவும் கையெழுத்தாயிடும். அவ்வளவுதான், மேட்ரு ஓவர், ப்ராப்ளம் சால்வ்டு.
நீ சுலபமா சொல்லிட்ட. முயற்சி செஞ்சு பார்க்கறேன்.
இதை பாரு, இந்த டாக்குமெண்ட்ல அவங்ககிட்ட நீ கையெழுத்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா அவனை நான் தெருவில் நிற்க வைக்கிறேன். இல்லை நீ தான் தெருவில் நிற்கணும்.
Hello sir.
ஆ வா பார்த்திபா, என்ன அவர் லேட்டாக வர?
சாரி சார், ஆஃபீஸில் கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, அதான் லேட் ஆயிடுச்சு.
பார்த்திபா, வாழ்க்கையில் பெரிய விஷயத்தை சாதிக்கிறப்ப சின்ன விஷயங்கள் நமக்கு முட்டுக்கட்டை ஆயிடக்கூடாது.
சாரி சார், இனிமேல் நீங்கள் சொன்ன நேரத்துக்கு கண்டிப்பாக உங்கள் முன்னாடி இருப்பேன்
வெரி குட்.
சார்.
சொல்லு பார்த்திபா,
இல்லை, நீங்கள் பாட்டுக்கு கோகுல் சாஃப்ட்வேர் கம்பெனியோட நம்பர் 1 நான் தான், நம்பர் 2 நீ தான்னு எனக்குள்ள ஆசையை கிளப்பிட்டீங்க. அதை நம்பி நான் கனவு கண்டுட்ருக்கேன்.
நீ நம்பர் 2 ஆகணுமா வேணாமா?
ஆ, ஆகணும் சார்.
அப்போ நான் சொல்றபடி கேளு.
பார்த்திபா, கான்ஃபிடென்ஷியலான சில ஃபைலெல்லாம் எம்டி ரங்கநாதன் கிட்ட நீ தானே கையெழுத்து வாங்குவ?
ஆமாம் சார்.
Very good. நீ என்ன பண்ணுறனா, ரங்கநாதன் கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக சில ஃபைல் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அது எப்படி சார் முடியும்? எம்டி தான் ஆஃபீஸில் எல்லா ஃபைலையும் பார்த்து கையெழுத்து போட்டுறாங்களே, அதுக்கப்புறம்.
அனுப்பணும் பார்த்திபா, அதுக்காக சூழ்நிலையை நீ தான் உருவாக்கணும். நம்பர் 2 ஆகணும்னு ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கான ரிஸ்கையும் எடுத்தாகணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ரங்கநாதன்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு ஃபைல்ஸ் எல்லாம் நீ வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிற.
சரி சார், எப்படியாவது அனுப்பி வைக்கிறேன். சார், ஃபைல்ஸ் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுனால நமக்கு என்ன சார் லாபம்?
இருக்கு பார்த்திபா, லாபம் இருக்கு. ஆஃபீஸ்லேருந்து நீ கொண்டு வர ஃபைலில் நான் சில டாக்குமெண்ட்ஸை உள்ள சேர்த்து ரங்கநாதன் கிட்ட கையெழுத்தை வாங்கிடுவேன். அது என்ன டாக்குமெண்ட்டு தெரியுமா? ரங்கனுடைய சொத்து எல்லாத்தையும் என் பேருக்கு மாற்ற போகிற டாக்குமெண்ட்ஸ். அதில் மட்டும் ரங்கன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா நான் தான் நம்பர் 1, நீ தான் நம்பர் 2. என்ன புரிஞ்சுதா?
ஆ, புரியுது சார்.
ஓகே பார்த்தி, அதை சீக்கிரமா செய்.
ம்,
வரட்டுமா?
Okay sir, thank you.
All the best.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.